பாஸ் மலையாளம் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. அந்த கண்டஸ்டன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஜாஸ்மின் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எதனால ஜாஸ்மின் அழுகுறாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் மெயின் எலமெண்ட்டு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பிபி அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக சேனலோட இணைஞ்சிருங்க. ஃபர்ஸ்ட்டு ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஜாஸ்மின் சாப்பிடும் போதே, ஜாஸ்மினும் கேப்ரியும் சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா யமுனா இருக்காங்க இல்லையா, ஒரு கவுண்டர் போட்டாங்க. நமக்கு தெரிஞ்சிருந்தா நம்மளும் ஒரு காம்போ பண்ணியிருக்கலாம் போல இருக்குன்ற மாதிரி யாரோ ஒருத்தர் யமுனா சார்பிலேருந்து பேசினோடனே ஜாஸ்மின் அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல உட்காந்துட்டு பேசுறது யார் இப்போதைக்கு காம்போ இருந்தது ரெண்டு, ஒன்று ஸ்ரீது அர்ஜுன், இன்னொன்று ஜாஸ்மின் கேப்ரி. ஸோ அந்த இடத்துல ஜாஸ்மின் கேப்ரி உட்காந்து சாப்பிடும்போது அவங்கள பார்த்து இப்படி பேசினோடனே ஜாஸ்மினுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. இன்னொரு டைலாகும் சொல்லிடுறாங்க, நம்ம கூட வெளியே நம்ம மீட் பண்ணியிருந்தா நம்ம இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஜாஸ்மினோட அப்படியே அந்த சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து குத்தி குத்தி பேசுகிற மாதிரி பல இடங்களில் ஜாஸ்மினை பற்றி பேசுகிறாங்களா, அதெல்லாம் கேட்ட பிறகு இப்போ சாப்பிடும் போது கூட ஆக்சுவலாக இது வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். சாப்பிடும் போது யாராவது வந்து இதை சொல்கிறது, ஒருத்தவங்க சாப்பிட்றாங்கன்னா அதை கம்முன்னு விட்டுறணும், நிம்மதியாக சாப்பிட விடணும். அதை கூட விடாமல் இப்படி பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பேசிக் சென்ஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இல்லை நீங்கள் சாப்பிடும் போது இந்த மாதிரி உங்களை குத்தி பேசினா எப்படி இருக்கும்ன்றதை அவங்க யோசிச்சு பார்க்கணும். அப்போ சொன்னால் கோவம் வரும்ல. இந்த மாதிரி சாப்பிடும் போது ஒரு சில்லித்தனமாக பண்ணுறவங்க சில்லி ஃபெலோ அப்படின்றது தான் நம்ம சொல்ல தோணுது. இந்த மாதிரி சொன்ன உடனே ஜாஸ்மின் அந்த இடத்துல ஒரு பக்கம் அப்செட் ஆகிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இது சொன்னதுக்கப்புறம் கேப்ரியும் வந்து ஜாஸ்மின் கூட அழகாக சாப்பிட உட்காரல, இது எதுவுமே பண்ணல. ஏன்னா வெளியே அவருக்கு என்ன நடக்குதுன்றது தெரியும் இல்லையா. ஸோ அதனால என்ன பண்றாரு, ஒரு சில டைம்ஸ் வந்து கேப்ரியும் ஜாஸ்மினை கொஞ்சம் ட்ரை பண்றாரு, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்றாரு. இதெல்லாம் இது ஒரு பக்கம் ஜாஸ்மினுக்கு ஹர்ட் ஆகுது. ஏன்னா அவங்களுக்கு வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. பல பேர் இந்த விஷயத்த சொன்ன உடனே அவங்களால அதை சடனாக வந்து அந்த கேப்பும் உண்டாக்க முடியல. அதனால ஒரு பக்கம் ஃபீல் பண்றது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் ஒழுங்கா சாப்பிடாம அப்செட் ஆகிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நோராவோட என்ட்ரி நடக்குது மக்களே. எனக்கு தெரிஞ்சு இந்த ரீஎன்ட்ரியில இன்னைக்கு வர கண்டஸ்டன்ஸோட ரீஎன்ட்ரி தான் மாஸ். ஓப்பனாக சொல்லணும்னா மற்றவங்க எல்லாரும் ரீஎன்ட்ரி வேஸ்ட் அப்படின்றது தான் எனக்கு சொல்ல தோணுது. ஏன்னா அழகாக சாங்கு போட்டு அழகாக என்ட்ரி ஆகிறாங்க, அதுவே ஒரு வேற லெவல் ஃபீல்டில் இருக்கு. நோராவோட என்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை 2-4 பேரோட என்ட்ரி நடந்துச்சு, சிஜோ, சாய் மற்றும் நந்தனா, இவங்களோட என்ட்ரி ரெண்டுமே நல்லா மாசாக வேற லெவலாக இருந்தது. ஸோ அது செமையாக இருந்தது. இன்னொரு பக்கம் நோரா உள்ளே வந்தோடனே எல்லாரு கூடயும் வாம் வெல்கம்லாம் கொடுத்துட்டு, ஆனால் நான் எதிர்பார்த்தது என்னென்னா நோரா வந்து திரும்ப பழைய விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு திரும்ப வந்து பேசுவாங்களா நான் எதிர்பார்த்தேன். பட் அது எதுவுமே பேசலை. நோரா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அதே கேம் முடிஞ்சு போச்சு, இது வேறு அது வேறு அப்படின்ற மாதிரி அந்த பாத்தை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. உள்ள வந்து ஜான் மோனிக்கும் நோராக்கும் எவ்வளோ சண்டைகள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது மக்களே. ஆனால் இன்னொரு பக்கம் ஜான்மணி கிட்ட போய் கட்டி பிடிச்சி அது கேம் ஜான், விட்டுரு ஜான், அது கேம் ஜான் அப்படின்ற மாதிரி கேமு இதெல்லாம் பெருசாக எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கட்டி பிடிச்சி ஒரு ஹக் பண்ணி அது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு நல்ல விஷயம். ஆனால் இதே கேம் ஜான்மணி எடுப்பாங்களா, இதே நோரா வந்து அப்படி இது பண்ணால் நான் ஜான்மணி எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கேமுக்காக ஏன் நாமினேட் பண்ணீங்கன்றதே பல வாட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து நோரா மாதிரியாவது மாறுங்க ஜான்மணி. அடுத்து நோராவோட ஃபேவரட் கேமரா இருக்குல்ல, பாத்ரூம் கேமரா, அந்த கேமரா வந்து ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆய் சொல்லிட்டு ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அந்த கேமராக்கும் ஒரு welcome கொடுத்துட்டு போனாங்க. பார்க்கறதுக்கு நோரா கிட்ட ஒரு நல்ல சேஞ்சஸ். குறிப்பாக வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணமும் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டில் போயிட்டு அந்த பாய் ஃப்ரெண்டோட வீட்டில் போய் பேசிட்டேன், இதெல்லாம் நடந்துருச்சுன்ற மாதிரி அன்சிபா கிட்ட சொல்லி அன்சிபா கூட அங்கே கங்க்ராச்சுலேஷன் கட்டி பிடிச்சி இந்த ஒரு சீன்ஸும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து வெளியே வந்து புறத்துக்காரியெல்லாம் பேசாதீங்கன்ற மாதிரி பிக் பாஸோட அனௌன்ஸ்மெண்ட்டும் சொல்லி முடிச்சிட்டார். இது நோராவோட தரப்புகள். இது முடிஞ்ச உடனே அடுத்த 3 பேரோட என்ட்ரி. கேப் கூட இல்லை, ஒரு 10 நிமிஷத்துலேயே நோரா வந்த 10 நிமிஷத்துக்குள்ளேயே அடுத்து சாய், சிஜோ மற்றும் நந்தனாவோட என்ட்ரி நடக்குது. உள்ள வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார் அர்ஜுன். சிஜோவை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணார்ல, அவரும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. சரண்யா இவங்கெல்லாம் பயங்கர வைப் ஆகிட்டாங்க, எல்லாம் ஹாப்பி ஆகிட்டு ஒரு நல்ல வெல்கம்ஸ் இருக்கு. இன்னொரு பக்கம் ஜாஸ்மின் ஒரு மூலையில உட்காந்துட்டாங்க. Welcome பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு மூலையில உட்காந்துட்டாங்க அந்த கார்டன் ஏரியால. ஜாஸ்மினும் ரேஷ்மினும் உட்காந்துட்டு இருக்காங்க. நேராக போயிட்டு இவர் சாய் கிருஷ்ணா போயிட்டு வாடி போலாம், உள்ளவா உள்ளவா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. ஜாஸ்மின் வரல. ஏய் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, ஃபீல் பண்ணாததெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபீல் பண்ணாதன்ற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு கூட்டு போறாரு. கூட்டு போறப்ப ஒரு பாயிண்ட்ல வாடி உள்ள போலாம் அப்படின்ற மாதிரி ரெகுலரா சாய் கிருஷ்ணா ஃபன்னா பேசுவார்ல, அந்த மாதிரி பேசி கூட்டு போகும்போது கையை பிடிச்சி கூட்டு போனாரு ஜாஸ்மினை. கையை பிடிச்சோடனே என்ன பண்றாங்க, உடனே கட்டி பிடிச்சி எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க ஜாஸ்மின். என்ன ஆச்சு அப்படின்னும் போது தனியா போய் உட்காந்துட்டு திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி ஃபீல் பண்ணாத, ஒன்றும் இல்லை, வா வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார் சாய் கிருஷ்ணா. இன்னொரு பக்கம் ரேஷ்மின் போய் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வந்திருக்க கண்டஸ்டன்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா மற்ற ஃபைனலிஸ்ட்டை ஹாப்பி ஆக்குற மாதிரி பல விஷயங்கள் பண்ணா பரவாயில்ல. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து குத்தி பேசுற மாதிரியும் மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரியும் பண்றது எல்லாமே சில்லிய கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கு. இது வந்து நான் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி வந்து சீசன் 7 தமிழில் வந்து எல்லாரும் ஒருத்தரை டார்கெட் பண்ண மாதிரி தான் நான் பார்த்தேன். ஃபைனலிஸ்ட் வீக்லாம் என்னால் சாப்பிட கூட முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன். இங்கே ஒருத்தவங்க சாப்பிடும் போது அது ஒரு பேசிக் மேனஸ் கூட இல்லை, சாப்பிட்றாங்கன்னு தெரியுது, உட்காந்து சாப்பிட்றாங்கல்ல, அதை வந்து நீங்கள் எப்படி அது அவங்கள இரிட்டேட் பண்ணாமல் ஜாலியாக ஃபன்னாக பேசினா ஓகே. அவங்க சாப்பிடும் போது அவங்கள குத்தி பேசுகிற மாதிரி இது பண்ணுற மாதிரி பேசுகிறாங்கன்ற இந்த யமுனாக்கும் ஒன்றும் தெரில, யமுனா மேடம்னு சொல்லுவோம், ஏன்னா மரியாதை குறைவா நம்ம சொல்லிடக்கூடாதுல்ல, யமுனா மேடமுக்கும் ஒன்றும் தெரில, எதுக்கு எதுக்கு இப்படி இருக்காங்கன்னே தெரில மக்களே. அங்கே உட்காந்துட்டு அன்னைக்கு ஜாஸ்மின் பேசும்போது அவ்வளோ அழகாக பேசிட்டு நேற்று சரண்யா அங்கே பேசினாங்களே சீப் கேம் அப்படின்னு நேற்று பேசினதுக்கப்புறம் இப்போ வந்து யமுனா மேடம் இப்படி பேசுகிறாங்க. பா இது ஒரு என்ன நான்சென்ஸ்னு கூட எனக்கு தெரில. ஒருத்தவங்க சாப்பிடும்போது கூட நிம்மதியாக சாப்பிட விடாம அந்த இடத்துலையும் அவங்கள ஹர்ட் பண்ணி காயப்படுத்திக்கிட்டு இந்த இடத்துல கெஸ்ட்டாக வந்து நீங்கள் என்னையா பண்ணுறீங்க? நீங்கள் ஃபைனலிஸ்ட் ஹாப்பியாக இருக்க வேண்டியது தான் உங்களோட இது. நீங்கள் வந்து நீங்களே மற்றவங்களை கடுப்பேற்றி அவங்களோட நிம்மதியை கெடுக்கிறதா ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க பாரு, பார்க்கறதுக்கே நல்லா இல்லை, ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்றதான் தற்போதைய நிலைமை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்த ஸ்ரீத்தோட என்ட்ரியாக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க கைஸ்.